SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பொறுத்தளவில் மூன்றாம் நீத்து மாடு இன்றைக்கி காலையில் அழகான கிடாரி கன்று இருக்குது. செவலையில் அருமையான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. இந்த மாட்டோட கலரை பாருங்கள், மூன்று கலர் கொண்ட மாடுங்க. ரெண்டு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடு. செவலை, வெள்ளை, பிளாக்கு இந்த மூன்று கலரும் கலந்த மாடு. நல்ல அருமையான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், பக்காவான மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 17-18 லிட்டர் வரைக்கும் கறக்கும். நாங்கள் 100% 16 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் அருமையான கறவை திறன் கொண்ட மாடாக இருக்குது. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் தான் கிடாரி கன்று இருக்குது. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடாக, அருமையான மாடாக, ஒரு கிடாரி கன்றோட நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. கன்று மாடும் சுழி சுத்தங்க. மாடு கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக பார்த்துங்களாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தாங்க. கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது. ரொம்ப சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடுனே அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் இருக்குது. முக்கியமாக கலர் பேட்ச் ரொம்ப அருமையாக இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கி குட்டை அப்படின்ற ஒரு வில்லேஜ்லேருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த சின்ன வில்லேஜில் இருந்தாலும் மாடு தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, நல்லா ஏதுவாக ஒரே ஷேப்பில் மடி எடுத்திருக்கு. எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாத அருமையாக ஒரே ஷேப்பான மடியமைப்பு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் எந்த தூரத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும். நல்ல வளமான பூ காம்புகளோடைய இந்த மாடு வந்திருக்கு, விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.